ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சரிங்களா, தெய்வப்பட்டினம் ரவிச்சந்திரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கம்பி எடுத்து வச்சுருந்தாங்க. ஒரு வீடு பொழிச்ச கம்பி கொஞ்சம் நிறையா இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுருந்தேன். பட் எடுத்து வச்சுக்கும்போது பா வண்டியெல்லாம் கூப்பிட்டேன். அது ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். வண்டியெல்லாம் கூப்பிட்டு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா குமிஞ்சு கிடந்துச்சு. அதை எடுக்க முடியான்ட்டாங்க. கடைசி வண்டிக்காரர் ஏற்றலை. இன்னும் அடுத்த ட்ரிப்பு வேறு ரெடி பண்ணி வை, இப்போ இருக்க மட்டும் ஏற்றுங்க அப்படின்ட்டாங்க. அன்றைக்கி நான் வண்டிக்குள்ளே கொடுத்து கொண்டு வரணும். பட் நஷ்டம் தான் இருந்தாலும் பரவாயில்ல, என்னங்க சரி நம்ம எடுத்தாச்சு வியாபாரம். சரி, அது பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பி எடுக்கலாம்ட்டு கடைக்காரங்கிட்ட கேட்டேன். அவங்க என்ன செஞ்சாங்க, சரி நான் நான் வர முடியாது ரவி, ஏன்னா ஏன்னா எப்போயுமே கடைக்காரங்க வந்தால் எடுப்பாப்புல. சரியா, காந்தி வந்து எனக்கு வந்து இந்த க க கம்பியெல்லாம் கட் பண்ணி கொடுக்க எடுக்க அந்த அன்றைக்கெலாம் வந்துட்டு போயிருந்தாப்புல. அதுக்கு முன்னாடி வந்திருக்காப்புல நிறைய ட்ரிப்பு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா காந்தி வரல. சரிங்களா, நான் வர முடியாதுண்ணே எனக்கு வேலை இருக்குன்ட்டு இருந்துட்டாப்புல. சரி கொடுத்து விடுதா கொடுத்துட்டு வயரு இல்லை வயரு இது அது என்ன வயரு கட்டுற மிஷின் கொண்டு போங்க, கொண்டு போய் நீங்கள் எடுங்க, உங்களுக்கு முடியல வேறு உங்கள் தெரிஞ்ச யாராவது வச்சு எடுங்கன்ட்டு கொடுத்து விட்டாப்புல. சரின்னு சொல்லி நானும் கொண்டு வந்தேன். கடைசி இங்கே வந்து பார்க்கிங்க, இங்கே பாருங்க பிளேடெல்லாம் இருக்கும்னு நினச்சிட்டு வந்தேன். கடைசி பார்க்கலங்கிற ஒர்க் ஆகலை. இங்கே பாருங்க கொஞ்சம் தாங்க இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே தீர்ந்துருச்சா என்னன்னு தெரில. கொஞ்சம் வெட்டி பார்க்கக்குள்ளே பாருங்கள் அந்த அளவுக்கு வெட்ட முடியலன்ட்டார். அவர் ஏற்கனவே இந்த வேலைக்கு போகிறவர். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பிளேடு இல்லை ரவியனே என்கிட்ட இல்லை, நீங்கள் போகும்போது கடையில் ஒரு நாலஞ்சு பிளேடு வாங்கிட்டு போங்க எக்ஸ்ட்ரா, ஏன்னா கம்பி முறிக்க கொஞ்சம் பிளேடு காங்கிட்ட தேஞ்சு கொஞ்சம் தேவைப்படும் அப்படின்னு காந்தி சொன்னாப்புல. நான் என்ன நினச்சேன், சரி அவ்வளோவா தேவைப்படாதில்ல, இது ஒன்று எனக்கு கொஞ்சம் தானே அப்படின்னு நினச்சேன். கடைசி பார்க்கையில் அதேமாதிரி ஆகிப்போச்சுங்க. ஓகேவா, கடைசியில் கொண்டு வந்தோம். கொஞ்சம் லேசாக ரெண்டு மூணு கம்பி தான் முடிச்சுக்கணுமே வேகமாக தேஞ்சு போச்சு. சரிங்களா, அதனால் சும்மா பழைய திரும்ப அதேமாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வேலை பார்க்கும்போது நானே கொண்டு போய் வெட்டி கட் பண்ணி கொடுத்துருந்துருக்கலாம் கடையில். சரி இருக்கட்டும் பரவாயில்ல கொண்டாங்கன்னு சொல்லி, உங்களுக்கு வேலை பார்க்க தெரியாதுன்னு கேட்டாங்க. எனக்கு வேலை பார்க்க தெரியாதுங்க அப்படின்ட்டு கடைசி சரின்னு சொல்லி கொஞ்சம் ரெண்டு மூணு கம்பி கூட வெட்டலைங்க. அதுங்களும் பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு தேஞ்சு போயிருக்காண்ணா, வேறு பிளேடு இருக்காங்க கேட்டாப்புல, இல்லைங்க அப்படின்னு. அப்போ ஏதாச்சும் எடுக்க முடியாதுண்ணா, வெட்டையும் எடுக்கிற வேணா அப்படின்ட்டாங்க. சரி அப்புறம் என்ன பண்ணிட்டுங்கிறங்க, கடைசி முடியலங்க. கடைசி வேறு என்ன வழி, வேறு என்ன செய்ய, பழையபடியும் இந்த கரை உண்டோ அதெல்லாம் கம்பி வேண்டாம், அதை பொட்டிக்கணும். அதை பொட்டிச்சுட்டு அப்புறம் சரியா ம் அதന്നെ வியாபாரம் கொடுத்தாங்க. ஓடி ஓடி எடுத்து போட்டுருக்கப்பா.
கவிதா போகுதா? கவிதா
கையால் போட்டு இழுத்து பறித்து நானும் அந்த சேட்டன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் இழுத்து பறிக்குங்கிறங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குங்க, முக்காசி எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் சுற்றியில் வச்சு அடிச்சு அடிச்சுங்கிறங்க. அவருக்கு ஒரு சுத்தியல், அவருக்கு ஒரு சுத்தியல், எனக்கு ஒரு சுத்தியலுங்கிறங்க. இந்த சுத்தியில் வச்சு அடிச்சு அடித்து எடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் இருக்குது. சரிங்களா? அதான் எடுத்து பரவாயில்ல, எப்படியோ நானும் அந்த வீட்டுக்கார சேட்டனும் எடுத்துருந்தா இவ்வளோ தூரத்துக்கு எடுத்தாச்சு. கம்பியெல்லாம் பிறகு பிறகு போட்டிருக்கோம். சரியாங்க பாருங்கள், தெரியுதா என்னன்னு தெரில. சரியாங்க பாருங்க, இதெல்லாம் பிறகு பிறகு ஒன்று ஒன்றா போட்டிருக்கோம். ஏன்னா இன்னொரு போட்டோ எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க, மொத்த மொத்தம் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடு அடித்து போடும்போது ஜேசிபி கொண்டு வந்து தோண்டுவாங்க பார்த்தீங்களா? அதை தோண்டி நான் சொல்லிகிட்டே போயிருந்தேன், அதாவது ஒதுக்கும்போது கம்பியை தனியாக ஒதுக்கி போடுங்கன்னு. பட் இவங்க ஒதுக்கும்போது என்னென்னா கம்பியில் கா அந்த காங்கிரீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை உடச்சி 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 எடுத்து போட்டுட்டு அந்த கம்பி கூட்டி அப்படியே அள்ளி போட்டு போயிட்டாங்க உங்களுக்கு வண்டிக்காரங்க, ஜேசிபிக்காரங்க. கடைசி பக்கம் இந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு இன்றைக்கி. சரியா? சரி எப்படியோ தட்டி தட்டி பற்றி தட்டி பற்றி எடுத்துட்டேங்க பாவம். நானும் எடுத்தேன், அந்த சேட்டனும் எடுத்தேன், அந்த சேட்டனும் எடுத்தார். இந்த எடுத்துகிட்டு பாருங்கள், இன்னும் பாருங்கள், இந்த மாட்டி மாட்டி உள்ளே மாட்டி மாட்டி கிடக்குங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் ஒத்தையில வீடியோ எடுத்துருக்கேன். அந்த சேட்டன்னா டீ குடிச்சிட்டு வரேன்னே எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்ட்டு அவர் போயிட்டார். சரிங்களா? வீட்டுக்கிட்ட வே இந்த பாருங்க, வீடெல்லாம் இடிச்சு போட்டு தாங்க இருங்க. சரியா? அவர் டீ குடிச்சிட்டு வரேன்ட்டு அங்கிட்டு போயிட்டார். இன்னும் கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கு. இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு அப்புறம் எல்லாம் இதில் என்ன செய்யணுங்க, இன்னும் எல்லாம் சரி பண்ணி இந்த வண்டியை கூப்பிட்டுட்டு திரும்ப பாருங்கள், இது ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து அடிக்கடிக்கு போடணும். வளைச்சி வளைச்சி ம் வளைச்சி வளைச்சி எடுத்து போட்டுட்டு தான் தெரியுதானு தெரில. சரி தெரிஞ்சாலும் தெரியாட்டா பாருங்க. என்ன நமக்கு செல்லு அப்படி தான் அவ்வளோ கூட தான் இருக்குது கேமராவும். சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா வெயில். சரிங்களா? அங்கே பாருங்கள், இன்னும் பாருங்கள், இந்த கல் மலை ஏறி உள்ளே உட்காந்துட்டு உள்ளே பாம்படம் தான் தெரியாது, சும்மாவே ஏற்கனவே ஒரு க பாம்புட்டு நம்ம சண்டை போட்டு வா தப்பிச்சம் பிழைச்சோன்னு வந்தோம். பட்டு இப்போ பாருங்கள், கல்லுக்குள்ளே இருந்துக்கு இவ்வளோ தூரம் இன்னைக்கு எடுத்திருக்காங்க வியாபாரம். அதுவும் என் கூட அந்த சேட்டை வீட்டுக்கார சேட்டன்னு எடுத்தார். சரிங்களா? இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் முடிஞ்சிருக்காது. அவரும் பா உரி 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 குடும்பம் இங்கே வருங்க, எவ்வளோ தூரம் எடுத்திருக்காரு பாருங்க, எவ்வளோ தூரம் எடுத்திருக்காரு. சரிங்களா? கும்பிட்டுக்கும் பாவம் பத்து ரூபா கிடைக்கட்டும்னு லாபத்தில் கொடுத்தாரு. திரும்ப அந்த வேலையை பார்க்க சோம்பேறிப்பட்டு தான் நமக்கு கொடுத்தாங்க. இதே மாதிரி அந்த அந்த வேலையை சோம்பேறிப்பட்டு நமக்கு கொடுத்து கடைசி பக்கத்தில் அவர் தான் கூட மாட வேலையும் பார்த்தாரு. என்ன பண்ண? சரிங்க, அப்படி நல்ல மனுஷங்க இருக்க போய் தானேங்க நாங்கள் கஞ்சி குடிச்சிட்டு இருக்கோம். சரிங்களா? மாநிலம் விட்டு மாநிலம் வந்துனாலும் என்னத்தையோ மொழி தெரியாத ஊர்லனாலும் சாப்பா இப்படி மனுஷங்க இருக்க போய் தான் நாங்கள் சாப்பிட்டுருக்கோம். சரிங்களா? உண்மைக்கு அதுலேயும் பார்த்திங்கன்னா வயநாடு என்ன ரொம்ப சூப்பரான மனுஷங்க. சரிங்களா? நான் அதான் சொல்லுவேன். சரிங்க, பாருங்கள், நான் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கடையில் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அந்த சேட்டன் வந்துட்டு பாவங்க பாருங்க. சேட்டா எடுத்தோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே அந்த சேட்டம் கூட கூட கம்பி எடுத்துக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அதை வந்து நான் காமிக்கலாம்னு நினச்சேன். பட் அவர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறது, பெருமுடா மாதிரி போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதனால் அதுமாரி போட்டு சட்டையெல்லாம் கழட்டி வெயில் நப்பில் சட்டையெல்லாம் கழட்டி போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். நமக்கு அது ஒரு வேண்டாம், அப்படி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அப்படி வேண்டாம், எடுத்து வீடியோ எடுத்து விட வேண்டாம்ட்டு தான் நான் எடுத்து விடாமல் இருந்தேன். சரிங்களா? இப்போ இல்லை எடுத்து போட்டு நான் கூப்பிட்டு இருந்தேன். சரிங்களா? அவர் தான் வந்துட்டார். சரிங்களா? பாருங்கள், பாருங்க, அந்த சேட்டன் தான் அவ்வளோ அவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு என் கூட எடுத்து பிறகு கொடுத்தாரு. சரிங்களா? உங்கள் பேரந்தாட்டா இந்த சுபுவா? சுபுல இல்லை, பாவம் சேட்டை கம்பியும் கொடுத்த காங்க இல்லை ஏட்டா, சேட்டை கம்பியும் கொடுத்த காங்கன்ட்டு இல்லை, கம்பி கொடுத்ததும் போகிறேன் என்ன இல்லை காரியம் இல்லை, பாவம் ஒரு சகாயச்ச ஆளா കേട്ടോ. അതന്നെ, വേറെ ഒന്നുമില്ല. ആ ഏ ആ ഓക്കെ, വിട്ട് നിൽക്കാം. മാട്ടോട്ട് വയലിൽ കെട്ടാനാട്ടാ, വയലിൽ വിടാനാ? കമ്പിയിലൊക്കെ കുത്തല്ലേ? ആ വയറൊക്കെ മാറ്റി വെച്ചല്ലേ. ഗോമാതാ എங்கள் കുലമാതാ. ஆமாம். ஆ அப்புறம் நெருங்கி எல்லாம் கூட முறை எல்லாம் அந்த கம்பியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டுங்க வருங்க. கம்பியெல்லாம் எடுத்து பிறகு கூட முறை கொடுத்துட்டு ம் முதல்ல இவ்வளோ தான் தரோம்னு சொல்லி வேலை பார்க்குற கூலிக்கு நம்ம கொஞ்சம் கம்மியாக தானே அதெல்லாம் கணக்கு பண்ணி தானே நம்ம எடுத்திருப்போம். பட் அப்படி எடுத்திருந்தாலும் கூட முறை இருந்தால் பாவம் சொல்லி கூட முறை வேலை பார்த்து எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இப்போ அந்த மாடை போய் வயலில் போய் கட்ட போகிறார். சரிங்களா? ரொம்ப நன்றி அவருக்கு, சேட்டனுக்கும். உண்மைதானுங்க. ஓகேவா? சரிங்க, பாருங்கள். சரிங்களா? பத்து பத்திரமா இருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நானும் இதை எடுத்துகிட்டு நம்ம வண்டி கூப்பிட்டு ஏற்றிட்டு போகணும். சரிங்களா? அது வண்டி கூலி வேறு இருக்குங்க. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி கூலி ஆகிப்போச்சு. சரி, அது இன்னும் ரெண்டு வண்டி கூலி இருந்தாலும் கடவுள் புண்ணியத்தில் ஏதோ நமக்கு ஒரு வழியில் நம்ம கடவுள் உதவி பண்ணுவார். சரிங்களா? நேராக வந்து உதவி பண்ண மாட்டார். யார் மூலியத்தாக யார் மூலியத்தில் வந்து உதவி பண்ணுவார்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதேமாதிரி ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் வியாபாரம் கடை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்த சேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் வியாபாரம் என்ன கொடுத்துட்டாரு. சரிங்களா? வாங்க எடுத்துக்கோங்கன்னு. அதனால் கொஞ்சம் வண்டி கூலி கொஞ்சம் முதலாகவும் பத்து ஐநூறு கிடைக்கும். சரிங்களா? அதேமாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க, அதாவது நம்மள மாதிரி வியாபாரம் பார்க்குறவங்க எங்கேயோ இருந்து எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறாங்க. அதேமாதிரி அவங்க பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, நிறைய கம்பியாக கொண்டு வந்திருக்கா அப்படின்றா, நிறைய வண்டியில் வரும்போது வண்டியை கொண்டு வந்து கடையில் இறக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கம்பியாக கொண்டு வந்திருக்காரு, நல்ல வியாபாரம் போலுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. பட்டு நீங்களும் அதாவது வீடியோ பார்க்குறவங்களும் நினைப்பாங்க நிறைய பேர். அதான் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எந்த வியாபாரியாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு தாங்க, கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வியாபாரத்தெல்லாம் கொண்டு வராங்க. பார்க்குறவங்க என்ன சொல்ல ஒரு லேசாக சொல்லிடுறாங்க, ஓ இவ்வளோ வியாபாரம் கொண்டு வந்திருக்காங்க, நல்ல நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு. பட் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு, அதாவது நமக்கு தெரியும் சரிங்களா. நான் பா நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட, அதாவது இதுன்னு இல்லை, இந்த கம்பி எடுத்துன்னு இல்லை, பொதுவாகவே நடந்து வியாபாரம் பார்க்குறவங்க சரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நிறையா பேருமே வியாபாரம் பார்க்குறாங்க. அதேமாதிரி பார்க்குறவங்க லேசாக சொல்லிட்டு போயிருந்தாங்க. பட் அதோட கஷ்டம் நஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் சரிங்களா. அந்த எந்த தொழிலாக இருந்தாலும் அவங்கவுங்க பார்க்குற தொழில் அவங்கவுங்களுக்கு தான் கஷ்டம் தெரியும் சரிங்களா. சரிங்க, பாருங்கள். ஓகேவா? பாருங்கள், நிறைய கம்பி கொடுத்துருந்தாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்க மத்தியானம் மத்தியானம் சாப்பிட்டுக்க மாட்டீங்களா, ரெண்டு தோசை இருக்குது சாப்பிடுங்கன்னு. சாப்பிட மாட்டாங்க வேண்டான்ட்டு தோசை இருக்குன்னு சொல்லி ரெண்டு தோசை நெய் ஊற்றி கொடுத்துருக்காங்க. அதில் எப்படி நெய்யில் ஒரு மாதிரி எப்படியோ வச்சு நெய்யில் ஊற்றி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நெய்யில் ஊற்றி சாப்பாடு தோசை ஊற்றி கொடுத்துருக்காங்க. டீ இருக்குது சரிங்களா. எல்லாம் சாப்பிடுவாங்க. ஓகேவா?
വണ്ടിക്കാരനെ വിളിച്ചോ?
വണ്ടിക്കാരെ വിളിച്ച് വരുന്നുണ്ട്, അതാ പറഞ്ഞ് കമ്പിയെല്ലാം എടുത്ത് വെച്ചാൽ കളിയാക്കില്ല അന്നത്തെ പോലെ ആവുമെന്ന് ചോദിച്ചു. ഞാൻ പറഞ്ഞു അതൊന്നുമില്ല, എല്ലാം എടുത്ത് വെച്ചിട്ട് വേറെ ഞാൻ ആ ചേട്ടൻ കൂടി എല്ലാവരും കൂടി രണ്ടാളും കൂടി എടുത്ത് വെച്ചിട്ട് പറഞ്ഞിട്ടുണ്ട്. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன போகிறவங்க பூரா சாப்பிட்டுட்டு அழுதிங்களா அப்படின்னு நினைக்கிங்களா? அப்படிலாம் இல்லைங்க சரிங்களா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையும் சாப்பிட மாட்டோம், ஒன்று ரெண்டு வீட்டில் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பழகுன இடம் தான் சரிங்களா. பழகுன இடங்க ஆளுங்க போய் தான் நம்மளை நமக்கு வேண்டி வியாபாரம் வச்சு கொடுக்குறாங்க அந்த கம்பி இதெல்லாம் சரிங்களா. இல்லைன்னா எத்தனையோ பேர் வர்றாங்க, கொடுத்து விட்ருவாங்க சரிங்களா. அதேமாதிரி எதுன்னு பார்த்தா எல்லா இடத்துலையும் போய் சாப்பிட்டுட்டு தான் கவலைப்பட்டு அழுதுங்களா? அப்படிலாம் இல்லைங்க. அப்படிலாம் எல்லா இடம் சாப்பிட மாட்டேன். பட் இவங்க அவங்களா பார்த்து எல்லாம் ரெடி பண்ணுங்க பாருங்க. சேர் ரெண்டு சேரையும் போட்டுங்க பாருங்கள், ரெண்டு சேரையும் போட்டுங்க பாருங்க. மெனாக்கிட்ட ரெண்டு சேரை போட்டு தண்ணியில் எடுத்துங்க, தண்ணி எடுத்து வச்சு பக்கெட் வச்சுருக்காங்க. தண்ணி எடுத்து வச்சு இதுங்கிற சேரையும் போட்டு சாப்பிடுங்கன்னு கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம வேண்டாம் அப்படிலாம் சொல்லும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, ரொம்ப இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் வெறுத்துருவாங்க நம்மளை. அடுத்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை கேட்க மாட்டாங்க, சா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, நம்மளை என்னமோ நினைக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதனால தான் சரிங்களா, வேறு ஒன்றும் இல்லை சரிங்களா. காளியா டான்ஸா டான்ஸ் நான் இப்போ காட்டி தரேன். ஆமாங்க, என்னென்னு பார்த்தீங்கன்னா இவர் தாங்க பேரந்த ஆ ஆ சுகு சேட்டன்.
സുഗു സുഗു.
இவர் தான் நமக்காக வேண்டி வியாபாரம் வச்சு கொடுத்து நல்லா பழக்கங்க. எனக்காக வேண்டி எப்போ பார்த்தாலும் வியாபாரம் வச்சுருப்பார், யாரும் கொடுக்க மாட்டார் சரிங்களா. நான் வர்றதுக்காக வேண்டி வெயிட் பண்ணி வச்சு கொடுப்பாரு. என்ன பிளாஸ்டிக்னாலும் சரி எதுனாலும் எடுத்து வச்சு கொடுப்பாரு. சரி, இவரும் சரி அவர் சேச்சியும் சரி, அது எங்கிட்ட வெளியே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எங்கள் வேலைக்கு போயிட்டாங்க, அங்கே அங்கன்வாடியில் வேலை பார்க்குறாங்க, போயிட்டாங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் என் கூட கம்பியெல்லாம் கூட எடுத்து கொடுத்து, அதாவது அவங்க சோம்பேறிப்பட்டு நம்ம கொண்டு போகணும்னு நினச்சி தான் கம்பியை கொடுக்குறது. கடைசி பக்கம் முடியல, என்னால் எடுக்க முடியல, நான் என்ன பண்ணிட்டேன், கடைக்காரன் கூப்பிட்டு வரல. அப்புறம் கூட பாவம் எடுத்து போய் கொடுத்தாருங்க. சரிங்களா? அதுவும் பழக பழக்கம் இல்லை, பொதுவாக நம்ம முடியாட்ட அப்புறம் என்ன செஞ்சு குழம்பு எடுத்து கொடுத்துருந்தாரு. இதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க, மத்தியான டைம் சாப்பிட்டீங்களா என்ன பண்ண நினச்சிட்டுங்க வருங்க, ரெண்டு தோசை எல்லாம் வச்சு கொடுத்துருக்காரு. சரிங்களா? டீயும் கொடுத்துருக்காங்க. அவர் பார்க்குற ஊங்காரு, ஏன் இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காங்க. அப்படிலாம் இல்லைங்க, நம்ம வீடியோ போடாமல் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிடுறோம்ல. சரிங்களா? அதுதான். ஏன்னா ஒப்பிட்டவரை உள்ளளவு நினைக்கணும். சரிங்களா? ஒப்பிட்டவரை உள்ளளவு நினைக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய இது, நம்மளோட இதுவும். சரிங்களா? அதனால தான் சொல்லிக்கிருக்கேன். சா அந்த தோசை டீயெல்லாம் பார்க்கல சாப்பிட்டு இருக்கும்போது யோசனை பண்ணுவேன், என்னையா போராட்டம்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கீங்களா அப்படின்னா, அப்படிலாம் இல்லைங்க. சரிங்களா? மத்திய அது மத்தியான டைம் சாப்பிட்டீங்களா என்ன நினச்சி அவர் எடுத்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவரும் பாவம் என்னடா நம்மளே உட்கார வச்சுட்டு வீடியோ போட்டிருக்காங்கன்னு நினச்சிருக்கேன். அதான் கேட்குறா யாரும் இல்லை, நிறையா பேர் சொன்னாங்களாம் நீங்கள் டான்ஸில் வீடியோ போட்டிருக்கீங்கன்னு சொன்னால் அதை நான் பார்த்தது கிடையாது அப்படின்னாரு. அதான் நான் இந்த வீடியோ பேசி முடிச்சுட்டு நான் எடுத்து காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. அதாவது மெனக்கிட்டு எடுத்து வச்சுட்டு நமக்காக வேண்டி தோசை டீயெல்லாம் எடுத்துங்கிறங்க, சேர்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட சொல்கிறாங்க. வேணா சொல்ல முடியாதுல்ல. சரிங்களா? அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுற மாதிரி, ஓகேவா? அவங்க நம்ம பிடிக்காத மாதிரி அவாய்ட் பண்ணுற மாதிரி நான் அந்த ஒரு நாளும் அப்படி நினைக்க மாட்டேன். சரிங்களா? அதனால் நான் ஓகே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஓகேங்களா? அதுதான் உண்மை. சரிங்களா? சாப்பாட்டை மட்டும் கழிக்கக்கூடாதுங்க. ஓகேவா? அதேமாரி தின்ன சோறு சொல்லி கேம கேமட்டு சாப்பிடக்கூடாது. சரிங்களா? அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு பிரியாணி சாப்பிட்டு உலகமே தெரிஞ்சு போச்சு. நிறைய எங்கள் ஃபேமிலியில் எல்லாமே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை மறக்க முடியல. சரிங்களா? சரிங்க, பாருங்கள், பழசெல்லாம் கிளற வேண்டாம். ஓகே, நான் சாப்பிட்டுருக்கேன், அவர் உட்காந்துருக்கேன், வண்டி கூப்பிட்ருக்கேன். சரிங்களா? வண்டி கூப்பிட்டு ஏற்றிட்டு போனோம். ஓகேங்களா? பாருங்கங்க. சிபட்டா ஆ சி வண்டி வந்துட்டுல.
ഇതായിരുന്ന കാറ്
ഏട്ടൻ്റെ മക്കളുടെ
ആണോ?
ഇല്ല, ഏട്ടൻ്റെ മക്കളാ.
അവരെവിടെയാ?
നേരത്തെ ഇവിടെ ഇവിടെ നാരഞ്ഞാലും
ആ
ആ ഫയർഫോഴ്സിലോ
എന്ത് ജോലി?
ഫയർഫോഴ്സ്
ഫയർഫോഴ്സാ? ആ, ഫയർഫോഴ്സ്. അതിലെ പണി. അപ്പൊ ഈ ഐഡിയ ഒക്കെ നിങ്ങൾ പറഞ്ഞു കൊടുത്ത ഐഡിയ ഇത് നിങ്ങൾ പറഞ്ഞു കൊടുത്ത ഐഡിയ.
അതാ പറഞ്ഞ്.
ഏ
അല്ലെങ്കിൽ എന്താക്കും, അവിടുന്ന് അവിടുന്ന് മൊത്തത്തിൽ പൊക്കി കയറ്റിയ മാതിരി കയറ്റേണ്ടി വരും.
അയ്യോ,
ബാക്കില്ല.
தட்டிமுட்டி தட்டிமுட்டி எங்கேயோ கா கா காரை சாஞ்சிக்கிட்டு நீங்கள் தானே ஹீரோ மாதிரி இருக்கீங்க. நாங்களாம் யூடியூப்ல சும்மா ஆடிட்டாலே தான் மிச்சம். அதுக்குன்னு ஒரு முகராசி வேணும். என்ன பார்த்தீங்கன்னா பாவம் அவர் எப்படி கூட எடுத்து போட்டுருக்காருன்னு வீடியோ போட்டிருக்கு. இந்த மூஞ்சி வச்சுட்டு வீடியோ மூஞ்சின்னு சொல்லக்கூடாது, கேரளா அசிங்கங்க. இந்த முகத்தை வச்சுட்டு நானும் வீடியோ போட்டாலே இதை எவ்வளோ அழகாக இருக்கிறாரு பாருங்க. என்ன செய்யாவோ அப்போ நான் தலைமாரி அவர் இருக்கார், நான் எங்கே அப்போ நான் தலைமாரி இருக்கோம். துணை என்னை துணை பண்ணுப்பா அவங்க வீட்டுக்காரர் வியாபாரம் கொடுத்து பாவம் கம்பி உடச்சும் கொடுத்து கூட முறை வெட்டியும் கொடுத்து வண்டியில் ஏற்றி கொடுக்க தலையெழுத்தா அப்படின்னு தான் நினைப்பார். சரி பாருங்கள், சரிங்களா, நானும் பார்க்குறேங்க. எதிரி இதாங்க வண்டிக்காரன், இந்த சிவப்பு வண்டிக்காரர். கொடுத்துட்டு ஒரு நேரம் வைவா இருங்க எல்லாரும், எல்லாரும் ஒன்றும் சொல்ல திட்டிடாதீங்க பாவம். வையலை மட்டும் ஏதோ பார்த்தா கம்மியாக குறைச்சி வாங்கன்ட்டு நான் கூப்பிட்டதான். சரிங்களா, சரி பாருங்கள், ஓகேவா. நான் அவர் ஏற்றி இருக்கிற குடும்பம் ஏற்றி இருக்கேன்னு.
ഭ്രാന്താണ്.
ஆ எனக்கு பிராந்தா எனக்கு இருக்கா? ஆ இப்போ வீடு நடித்து நாங்கள் கிறுக்காயிட்டோம். நீ வீடு நடிக்காமல் இப்போ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கிய? ஓ பேர் என்ன பேர்? பேர் இல்லை, எந்த பேர்? காரியப்பாரா? பேருந்து பேரா?
ബാബു ബാബു.
ஆ பாவோ பாவா എന്തായാലും ആയിക്കോട്ടെ. ம்.